தனிமையில் இருக்கிற தனியாக இருக்கிற பெண்கள் தான் அதிகமாக பாலியல் போன்ற பிரச்சனைகளுக்கு ஈடுபடுறாங்க. அவங்க பாலியல் அதாவது
எந்த மாதிரி பிரச்சனை?
Sexual harassment. Sexual harassment by women.
sexual தனி.
Always it happens for any woman living alone.
அப்போ ஆண்களோட உணர்வு, ஆண்களோட மனநிலை என்ன, ஏன் அப்படி ஆகுறாங்க? அதாவது ஒரு 10 பேரோட சேர்ந்து இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஏதோ சின்ன சின்ன சில்மிஷங்களை தவிர பெருசாக அவங்க பாதிக்க உள்ளதான். தனிமையில் இருக்கும்போது அவங்க ரொம்ப வல்கரான பொசிஷனுக்கு மாறுறாங்க. ஏன் அப்படி? அப்போ ஆண்களோட உணர்வு என்ன, அது ஏன் அப்படி அதை பயன்படுத்தின்னு நினைக்கிறாங்க?
எங்கே பலவீனமாக யார் கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறாங்களோ அவர் மேலே இறங்கணுன்ற இது இன்னும் நமக்கு போகல. இப்போ எப்படி ஒரு புலி அங்கே உட்காந்துக்குது காட்டில், 10 அந்த காட்டு எருமை இருந்தால் அது மேலே போகாது. தனியாக ஒரு எருமை இருந்தால் அதுக்கு தான் போகுது. ஏன்னா அதுக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்கிறப்போ சுலபமாக வேலை நடக்குதுன்னு. இது எது பண்ணுறாங்களோ இல்லையோ அது வேறு விஷயம், அது அடுத்தது. முதலாவது படி நீங்கள் ஏதோ நேச்சுரல்னு சொல்கிறீங்களே, இயற்கைன்னு சொல்கிறீங்களே, அவர் இயற்கைப்படியாக போயிருக்காங்க. இந்த மாதிரி இயற்கைப்படியாக போனால் எல்லாரும் அவருக்கு என்னென்ன உணர்வு வருதோ அது எல்லாமே எங்கே வேணாலும் அங்கே வெளியப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்கன்னா சமூகன்றது இருக்காது, வெறும் அசிங்கம் ஆகிடும். அடிப்படையான கல்வியிலேயே நாம் இது கொண்டு வரணும். நம்ம நாட்டில் முதல்ல இருந்து இருந்தது, இப்போ நமக்கு கொஞ்சம் தொலைஞ்சு போயிருக்குது. என்னென்னா முதல்லேருந்து பெண்ணுன்னா வெறும் தாயின்னு மட்டும் சொல்லிக் கொடுக்கல, கடவுள் தன்மையும் பெண்ணு தான் நாம் சொல்லிக் கொடுத்தோம். எங்கே போனாலும் ஒரு கிராமத்தில் போனால் அம்மன் இல்லாமல் ஒரு கிராமம் இல்லை, இருக்குதானே. அங்கே அம்மன் பூஜை பண்ணுறாங்க, வீட்டில் இருக்கிற அம்மனுக்கு வேறு மாதிரி பண்ணுறாங்க. இது கொஞ்சம் நம்ம கலாச்சாரம் எதுக்கு இப்படி நாம் வளர்த்தணும்? ஒரு பெண் தன்மைன்றது ஒரு தெய்வம் நாம் பார்த்துருந்தா இப்படியெல்லாம் உணர்வு வராது. ஆனால் காமான்றது மனிதனுக்குள்ளே இருக்குது. அதுக்கு தான் நம்ம கலாச்சாரம்னு சொல்கிறது என்னென்னா, நமக்குள்ளே இருக்கிற இந்த மாதிரி காமம், இந்த ஆவேசம், இது எல்லாமே நாம் ஒரு நிலை கொண்டு வரணும். அதுக்கெல்லாம் ஒரு முறைப்படியாக வெளியப்படுத்துகிற மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே கொண்டு வரணும். கடிச்சப்போ இந்த மாதிரி நடக்கிறது இல்லை, இன்னும் ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போது நம்ம சமூகத்தில் இதே முதல் தலைமுறை ரொம்ப இந்த alcohol அன்றது இது முதல் தலைமுறை இந்த அளவுக்கு உபயோகத்தில் வந்திருக்குது. எங்கேயோ யாரோ தனியாக பண்ணிக்குவாங்க அந்த மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ சாமானியமாக குடிக்க ஆரம்பித்தது இந்த தலைமுறையில் தான். ஒரு இளிமையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அந்த காமத்து சுழற்சி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் ஒரு ட்ராப்பு இது விழுந்தால் கண்ட்ரோல் இல்லாமல் போய்க்குவாங்க. இது நாம் நம்ம சமூகத்தில் இது நம்ம இப்படி நடக்கக்கூடாதுன்னா நம்ம கொஞ்சம் ஓவராலாக பார்க்கணும். இதுக்கு கல்வி நிலையிலே கொண்டு வரணும், வீட்டுக்குள்ளேயே நாம் இது கொண்டு வரணும்.
இந்த மாதிரி வேறு தூண்டுதல் இருக்குதே, அதெல்லாம் எப்படி குறைக்கிறது என்று கூட நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இதெல்லாம் நாம் பார்க்குறதுக்கு தயார் இல்லை. ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்தப்போ மட்டும் எல்லாமே ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிறோம், அது முடிஞ்சு போச்சுன்னா நம்ம நாம் வேலை பார்த்துக்கிறோம். இப்படி இல்லை. பெண்ணுன்னா அது ஏதோ வேறு இன்னொரு பொருளுன்னு பார்க்க வேண்டாம். அது பொருள் இல்லை, இன்னொரு ஜீவம். நம்ம மனித நேரத்தில் 50% இருக்கிற தன்மைக்கு நாம் அதுக்கு என்ன தனியாக ரூல்ஸ் பண்ணணுமா? தனியாக ரூல்ஸ் ஒன்றும் தேவையில்லை. ஒரு உடல்நிலையில் உடலுடைய உள்ளே பார்த்தீங்கன்னா பெண்ணுக்கு இயற்கை ஒரு ஆணுக்கு இல்லாத ஒரு பொறுப்பு கொடுத்துருக்குது இயற்கையில். ஒரு குழந்தை கர்ப்பத்தில் வச்சு பெற்று நம்ம கொண்டு வருதுன்றது ஒரு சாமானிய பொறுப்பு இல்லை. இயற்கையில் ஒரு பெரிய பொறுப்பு பெண்ணுடைய உடலுக்கு கொடுத்துருக்குது. அந்த பொறுப்பு பூரைக்கிறதுக்காக வெளியே இந்த தசையில் கொஞ்சம் மென்மை கொடுத்துருக்காங்க, ஆண் மாதிரி ஒரு இது வரல. இந்த ஒரு வித்தியாசம் வச்சுட்டு நாம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்கிக்கிறது ரொம்ப அடிப்படையான மனநிலை, அவ்வளோதான். ரொம்ப லோ லெவல் மனநிலை இருக்குது. இது நம்ம ஒரு நாள் மாற்ற முடியாது. இதுக்கு தேவையான வேலை பண்ணணும். இது நாம் புதுசாக மேற்கத்திய நாட்டில் இருக்கிற மாதிரி கல்ச்சர் இங்கே கொண்டு வர பதிலாக நம்ம நாட்டில் முதல்லேருந்து பெண்ணுன்னா தாயாக பார்க்கணும், இல்லை தெய்வமாக பார்க்கணும்னு இருக்குது. அந்த ஒரு தன்மை நாம் வளர்த்துனா இதெல்லாம் ஏதோ ஒரு அளவுக்கு கட்டாயமாக குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு வேலை பண்ணி எல்லாமே போயிடும்னு இல்லை. இதுக்கு ஓவரால் அட்டென்ஷன் வேணும் இதுக்கு.